ஹாய் காய்ஸ், ஸோ இன்றைக்கி வந்து சண்டே vlog தான் பார்க்குறீங்க. சண்டே வந்து ஆஸ் யூஷுவல் மார்க்கெட்டெல்லாம் போய் கொஞ்சம் 1.5 மந்த் ஆச்சு மார்க்கெட்டெல்லாம் போய் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணி. ஸோ அதனால் எல்லாமே முடிச்சதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து அன்றைக்கி வந்து சங்கரா மீன் ரொம்ப நாளாச்சு சாப்பிட்டேன்னு சொல்லி சங்கரா மீன் வாங்கியிருந்தோம். ஸோ 1 kg வந்து 250 ருபீஸ். அண்ட் அந்த மாதிரி நான் இப்போ அதோட தலை சைடு செகிழ் சைடு வந்து ஓப்பன் பண்ணி காட்டினால அங்கே வந்து ரெட்டிஷாக இருந்தால் அந்த மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு அர்த்தங்க. எல்லா மீனும் அந்த மாதிரி செக் பண்ணியே வாங்குங்க. அண்ட் வந்து நான் வந்து எப்போவுமே மீன் வாங்கினா நான் வீட்டில் தாங்க க்ளீன் பண்ணுவேன். அது கேரளாலேயும் சரி இங்கேயும் சரி எங்கள் அத்தை வீடாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பெரிய பெரிய மீன் நம்ம பீஸ் போடுற மீன் அப்படின்னா தான் கடையில் வந்து நான் கொடுப்பேன். மித்தபடி எனக்கு நான் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி செஞ்சால் தான் எனக்கு பிடிக்கும். ஆனால் ஏதாவது எமர்ஜென்சி கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் இருந்தால் க்ளீன் பண்ணி வாங்கிடுவேன். இது வந்து எங்கள் ஊரில் வந்து கிளி மீனுன்னு சொல்லுவாங்க இந்த சங்கரா மீனை. நானே உப்பு எல்லாமே போட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். நம்மளை மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப்க்கு தாங்க ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்லைங்க. வருஷத்தில் 365 டேஸும் வீக்லி 7 டேஸுமே ஒர்க்கிங்க. நம்ம ஹஸ்பண்டுக்கு கூட அந்த சண்டேன்னு ஒரு ஆஃப் இருக்கும், இல்லாட்டி சாட்டர்டே சண்டே கூட ஆஃப் இருக்குங்க. ஆனால் ஆஃபே இல்லாத ஒரே வேலை நம்ம வேலை தாங்க. எனி டைம் ஆன்ல இருக்கணும் போல். அதுவும் பாப்பா வேறு இருக்காளா, நம்ம கரெக்டாக கண்ணசர நேரத்தில் அது முழிக்குது, அது தூங்குற நேரத்தில் நம்ம வேலை பார்க்கணும். அந்த மாதிரி நிறைய இருக்குது. மீன் வந்து இப்போ நான் வந்து ஃப்ரைக்கு மசால் போடுறதுக்கான்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ பாதி ஃப்ரை பாதி வந்து குழம்பு, அப்புறம் வந்து ஆல்ரெடி நான் ரசம் வச்சுருந்தேன். அண்ட் வந்து ரைஸ். ஸோ இதுதான் இன்றைக்கி வந்து லன்ச் மெனு. ஸோ மீன் பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக தக தகன்னு மின்னுதில் சூப்பராக இருக்கும் இந்த ஃபிஷ் ஃப்ரை மசாலா. நான் உங்களுக்கு வேணா சொல்லுங்கள், நான் அதோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் தரேன். ஹஸ்பண்ட் வந்து அவங்க வந்து ஏசி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஏசி வந்து கொஞ்சம் கூலிங் கம்மியாக இருக்குது என்னென்னு செக் பண்ணப்போ அவ்வளோ டஸ்ட்டுங்க. நான் அதோட கிளிப் எடுக்க மறந்துட்டேன். அவ்வளோ அவ்வளோ டஸ்ட்டு அதுலேருந்து. அப்புறம் அதை அவங்க அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க, நான் வந்து குக்கிங் வேலை பார்த்துட்டு இருந்தேன். சொல்ல போனால் 1.5 மந்த் ஆச்சுங்க நான் வந்து கடைக்கே போய், அதாவது மார்க்கெட்டுக்குன்னே போய் எதுவாக இருந்தாலும் ஃபிஷ் மீட் எதுவாக இருந்தாலும் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வரதோட சரி, நான் வந்து குக் பண்ணுறதோட சரி. ஏதாவது எமர்ஜென்சினா லோக்கல்லே வாங்கிப்பேன். மித்தபடி இதுக்குன்னு மார்க்கெட் போய் கொஞ்சம் 1 கிலோ 2 கிலோ அந்த மாதிரிலாம் வாங்கி போட்டு ரொம்ப நாளாச்சுங்க. அப்புறம் வந்து அதனால் இன்றைக்கி வந்து ஃபைனலி போய் கொஞ்சம் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். உங்களுக்கு வந்து அதோட வீடியோ யாரும் பார்க்கல மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோ செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் உங்களுக்கு அதோட லிங்க்கு. சைட்டில் நான் மாவுக்கு ஊற போட்டுட்டேன். ஏன் மாவுக்கு ஊற போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, ரைஸ் வந்து இப்போல்லாம் வெயிலுக்கு அது கெட்டு போகுது, நிற்க மாட்டேங்குது, தண்ணி கோர்த்துருதா. மேபி ரைஸ் வந்து பத்தலை, ஓவர் ஆயிடுச்சு நைட்டுக்குன்னா தோசை இருந்துச்சுன்னா கூட நம்ம மாவு ஊற்றிக்கலாம்ல, தோசை ஊற்றிக்கலாம். ஸோ அதனால் மீன் குழம்புக்கு சூப்பரான ஒரு அல்ட்டியான காம்பினேஷன் தான். என் வீட்டிலலாம் இட்லியெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க, தோசை ஒன்று தாங்க கிடைக்கும். இட்லி அவங்க கேட்டாங்கன்னா, அதுவும் எப்பயாவது தான் கேட்பாங்க, கேட்டாங்கன்னா கடை மாவெல்லாம் ஊற்றி கொடுத்துருவேன். மித்தபடி எனக்கு இட்லி செய்ய தெரியாது. அப்படியே நான் கொஞ்சம் ட்ரை பண்ணி செஞ்சாலுமே இட்லி அப்படியே கல் மாதிரி இருக்குங்க. அதனால் நான் எப்போவுமே அந்த விஷப்பரீட்சையிலலாம் நிற்க மாட்டேன். வேணுமா கடை மாவில் கூட ஊற்றி கொடுத்துருவேன். அப்புறம் அதுக்கு தான் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, நீட்டாக தோசைக்குன்னே எல்லாமே போட்டு ஊற போட்டுருவேன். இது வந்து ரேஷன் அரிசியில் தான் நான் ஊற போட்டிருக்கேன். அதோட குவான்டிட்டி நான் சொல்கிறேன். 3 கப், 3 கிளாஸ் புழுங்கலரிசி, 2 கிளாஸ் பச்சரிசி, முக்கால் உலக்கு உளுந்து, கொஞ்சோண்டு வெந்தயம், இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு 1 to 2 ஹவர்ஸே ஊறினா போதும். 1.5 ஹவர்ஸே ஊறினா போதும். அப்படின்னு நினைப்பீங்க, நம்மளாம் ஒரு நாள் நைட் வரைக்கும் சோக் பண்ணுவோமே, ஏன் இவங்க 1.5 ஹவர்ஸ் போதும்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதுவும் ஒரு டிப் இருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 1.5 ஹவர் ஊற வச்சு ஆட்டினீங்கன்னா மாவு ஓரளவுக்கு அரிசியெல்லாம் ஊறி இருக்கும். ஆனால் மாவு சீக்கிரம், அந்த மாவு ஆட்டி வச்ச மாவு வந்து சீக்கிரம் புளிக்காது. அந்த ஒரு சூப்பரான டிப் இருக்குது. ஏன்னா சில கைக்கு வந்து புளிக்கும், அதனால் இது வந்து புளிக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள். அப்புறம் வந்து நான் சைடில் மீன் குழம்பு செய்ய ஆரம்பிச்சுட்டு, இன்றைக்கி மார்க்கெட்லேருந்து வந்தப்போ பன்ரொட்டி பலாப்பழம்னு சொல்லி கால் கிலோ 50 ரூபான்னு விற்றாங்களா. எனக்கு பலாப்பழம்னா உயிரே அதுதாங்க. எங்கள் ஊரில் வந்து சக்கப்பழம்னு சொல்லுவோம். கேரளாலலாம் இருக்கும்போது டெய்லி சக்கை, அப்படி சக்கை திம்பேன். அந்த அளவுக்கு எனக்கு சக்கை பிடிக்கும். எங்கள் மாமா வாங்கிட்டு வருவாங்க எனக்கு, அப்புறம் அம்மா வாங்கி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு சக்கை அடிக்ட்டுன்னே சொல்லலாம். எனக்கு என் பாட்டி வீட்டில் சக்கை வந்துச்சுன்னா என்னை கால் பண்ணிடுவாங்க, பிரியா சக்கை வந்திருக்கு அப்படின்ட்டுருவாங்க. இதுக்குன்னே போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம். நான் சாப்பிட்டதுலேயே one of the best, one of the பெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடாதுங்க, the best பலாப்பழம் தாங்க இது, பண்ருட்டி பலாப்பழம். அதாவது இன்றைக்கி நான் வாங்கி சாப்பிட்ருக்கிறது. சைடில் நான் வந்து மீன் குழம்பு வச்சுட்டேன். மீன் குழம்பு, சங்கரா மீன் குழம்பு எப்போவுமே நீங்கள் வந்து தண்ணி மாதிரி, அதாவது தேங்காய் அரைக்காமல் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டு இந்த மாதிரி பொடிங்க போட்டு செஞ்ச குழம்பு தான் டேஸ்ட்டாக இருக்கும் சங்கரா மீனுக்கு. அரைச்சி ஊற்றுனா நல்லா இருக்காது. மாவும் ஆட்டி முடிச்சிட்டேன். இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் வந்து மீன் குழம்பு வந்து சில பேர் செய்யும்போது நிறையா புளிப்பு ஏறி இருக்கும், அந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருக்கும். ஏன்னா புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் அந்த புளிப்பை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இப்போ இன்கேஸ் குழம்புல புளிப்பு ஜாஸ்தியாயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காய் அரைச்சி அதோட பால் மட்டும் எடுத்து ஊற்றிடுங்க. அதில் புளிப்பு வந்து ஈவன் ஆயிரும். அதே மாதிரி தான் காரம் ஜாஸ்தி ஆச்சுனாலுமே இதே மாதிரி தேங்காய் அரைச்சி அதை புழிஞ்சு அந்த பால் மட்டும் எடுத்து ஊற்றி ஆட் பண்ணி பாருங்கள். அந்த குழம்பே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ஊற்றக்கூடாது, புழிஞ்சு சக்கையாக மாற்றிடணும். அந்த பால் மட்டும்தான் போடணும். இப்படியெல்லாம் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா எனக்கு எப்போவுமே கவுண்டர் டாப் வந்து க்ளீனாக இருக்கணுங்க. அதே மாதிரி தான் கைக்கு கை நான் பாத்திரத்தை கழுவி முடிச்சிடுவேன். எப்பயாவது ஒரு டைம் தான் நான் அந்த மாதிரி சேர்த்து வைப்பேன் பாத்திரமே. ஏன்னா அப்போ தான் நீட்டாக இருக்கும். நம்மளுக்கு கிச்சன் வேலையில் நீட்டாக அந்த நேரத்துலேயே சமைக்கிற நேரத்துலேயே வேலையை முடிச்சிடலாம். இப்போ தனித்தனி கிண்ணத்தெல்லாம் நான் மாற்றி வைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து இந்த தோசை மாவே 3 சம்படத்துக்கு வந்துருச்சு. ஏன்னா சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா கரெக்டாக எப்போவுமே அரை அரை சம்படம் தான் ஊற்றணும். ஏன்னா பொங்கிரும்ல, பொங்குனா அப்புறம் கீழே கொட்டி அது ஒரு வேலையாயிருங்க. அதனால் எப்போவுமே அரை அரை சம்படம் தான் ஊற்றணும். அப்போ தான் பொங்கினாலுமே கரெக்டாக அந்த சம்படம் ஃபுல்லாக நிறையுமே.
கீழேயும் கொட்டாது. அப்புறம் வந்து சைடில் ஃப்ரிட்ஜில் எப்போவுமே என் ஃப்ரிட்ஜில் சோடா ஸ்டாக்கில் இருக்கும். நீங்கள் ஆனால் தப்பாக எடுத்துக்காதீங்க, சோடா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. கேரளாவில் அவ்வளோ அடிக்டாக சாப்பிட்டு குடிச்சிக்கிட்டே இருப்பேன் சோடா. பிள்ளை எங்கள் மாமா கூட போய் குடிப்பேன் சோடா. உப்பு போட்டு குடிச்சிருவேன். இனிப்பு போட்டால் எனக்கு பிடிக்காது, உப்பு தான் போட்டு குடிப்பேன். அப்போ எப்போவுமே ஹஸ்பண்ட் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க சோடாலாம் குடிக்க. ஸோ அவங்களுக்கு தெரியாமல் எப்போவுமே என்னோடய ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசர்லாம் நான் வச்சுருவேன் சோடா. ஸோ அதை எடுத்து ஃபைனலாக ஒரு சர்பத்தையும் லெமன் சர்பத்தையும் இனிப்பு போட்டு நன்னாரி சிரப் போட்டு அதையும் குடிச்சாச்சுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ எல்லா வேலையும் முடிச்சாச்சு. மாவு ஆட்டி வச்சுட்டு மீன் குழம்பு வச்சுட்டேன். அவ்வளோ ஹாய் காட்டுறாளாம். ஸோ மாவு ஆட்டி வச்சுட்டேன், மீன் குழம்பு செஞ்சுட்டேன், எல்லாமே முடிச்சிட்டேன்னா ரைஸ் நைட்டு பத்தலைனா கூட நம்ம மாவு ஊற்றிக்க தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கும் ஃபிஷ் கறிக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நெக்ஸ்ட்டு நல்லா குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு தூக்கத்தை போடணும். சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு தூக்கத்தை போடணும். தூங்கி முடிச்சுட்டு ஈவினிங் உங்களை பார்ப்போம். பாய். இப்போது வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். கூட்டி விட்டு கிச்சனெல்லாம் தொடச்சி விட்டுட்டு எனக்கு அப்போ தான் ஃப்ரீயாகவே இருக்கும். அப்புறம் நைட் நம்ம தோசை ஊற்றிக்கலாம், மேலே இல்லை. அண்ட் அப்புறம் நான் வந்து குளிச்சுட்டுலாம் வந்து நல்லா ரெஃப்ரெஷ்ஷாக நல்லா சாப்பிட்டேங்க. நல்லா ரொம்ப நாள் சங்கரா மீனெல்லாம் செஞ்சு, ஸோ கிளி மீன் குழம்பு அப்புறம் ஃப்ரை எல்லாம் செஞ்சு நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் சர்பத்து இருந்துச்சுங்க, அதையும் குடிச்சிட்டு இப்போ வீடு இப்படி தாங்க இருக்குது. இனி போய் கொஞ்சம் நேரம் தூங்கிட்டு ஈவினிங் பார்ப்போங்க. பாய்.